இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
90s காலகட்டத்தில் பிரபலமான நடிகர் சரவணன் கடந்த 2003ஆம் ஆண்டு சூர்யா ஸ்ரீ அப்படின்றவங்களை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. பருத்தி வீரன் படத்துக்கு அப்புறம் அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் குவிய தொடங்கினதுனால 2015 ஸ்ரீதேவி அப்படின்ற பெண்ணோட லிவிங் டுகெதர்ல வாழ்ந்தாரு. 2019 ஸ்ரீதேவி கர்ப்பமானதும் தனக்கு ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு முதல் மனைவியை சம்மதிக்க வச்சு ஸ்ரீதேவியை ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. தன்னோட ரெண்டு மனைவிகளையும் மாங்காடு அருகே ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல குடி வச்சிருந்தாரு. முதல் மனைவி தனியாகவும் ரெண்டாவது மனைவி சரவணன் கூடயும் வசிச்சுட்டு வந்த நிலையில வீடு யாருக்கு சொந்தம் அப்படின்ற பிரச்சனை எழுந்திருந்தது. இந்த நிலையில சூர்யா ஸ்ரீ தன்னோட கணவர் சரவணன் மேல ஆவடி காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காங்க. அதுல கடந்த 1996ல இருந்து 2003ஆம் ஆண்டு வரைக்கும் திருமணம் செய்யாம சரவணன் கூட ஒன்னா வாழ்ந்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் 2003ல அவரை திருமணம் செஞ்சுக்கிட்டேன். ஹவுசிங் பிசினஸ் செஞ்சுட்டு அதுல வந்த வருமானத்துல சரவணன் கூட வசிச்சுட்டு வந்தேன். பல்வேறு சமயங்கள்ல அவருக்கு நிதி உதவி கொடுத்திருக்கேன். ஆனா தற்பொழுது தனக்கு சாப்பாடு போடக்கூட அளிக்கல அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காங்க. மேலும் சரவணனும் அவரோட ரெண்டாவது மனைவியும் சேர்ந்து தன்னை அடிச்சு துன்புறுத்துறதா தெரிவிச்சிருக்காங்க. தனக்கு பராமரிப்பு தொகையாக 40 லட்சம் ரூபாய் தரறதா சொல்லி ஏமாத்திட்டாங்க அப்படின்னு தன்னோட புகார்ல தெரிவிச்சிருக்காங்க. மேலும் தன்னோட உறவினர்கள் கொடுக்கிற பணத்திலேயே உயிர் வாழ்ந்துட்டு வர்றதாகவும் தன்னோட உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டா அதுக்கு சரவணன் மற்றும் அவங்களோட ரெண்டாவது மனைவியே காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் சரவணனோட ரெண்டாவது மனைவி தான் கிட்ட சண்டை போடுற வீடியோ ஒன்று போலீசார்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியில பங்கு பெற்ற சரவணனுக்கு பெரிய தொகை கிடைச்ச பொழுது அதுல தனக்கு பங்கு கொடுக்கல அப்படின்னு சூர்யா ஸ்ரீ போர்க்கொடி தூக்கி இருந்தாங்க. அதுல சிறிய தொகை கிடைச்ச உடனே புகாரை வாபஸ் பெற்றிருந்தாங்க. முதல் மனைவி கிட்ட இருந்து விவாகரத்து பெறாமையே ரெண்டாவது திருமணம் செய்யறது தப்பு அப்படின்றத வச்சு சரவணனை தன்னோட வழிக்கு கொண்டு வர இருக்காங்க சூர்யா. இந்த முறை சரவணன் மேல வழக்கு போடுவாங்களா இல்ல வழக்கம் போல சமாதானம் ஆகிடுவாங்களா அப்படின்னு போலீசாரோட விசாரணைக்கு அப்புறம் தான் தெரிய வரும். சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.